காதலா காதலா கடவுளே, எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே, எங்கள் அம்மாலாம் நல்லா இருக்கணும். ஏ கடவுளே, இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும். என்னோட தக்கா, என்னோட தங்கச்சி எல்லாரும் நல்லா இருக்கணும். சுத்தம் என் பேருக்கு வந்துடணும். எங்கள் மைனியையும் மகிழினி எங்கள் ஷாலினியும் அனுப்பிடணும் வீட்டை விட்டு. கடவுளே, எங்கள் அம்மா வேண்டிக்கிட்ட மாதிரி இந்த சொத்தெல்லாம் எங்கள் பேருக்கு வரணும். அது மட்டும் இல்லாமல் இதோட பணக்கார வீட்டுக்கு போய் நான் வாழ்க்கப்படணும். அதுதான் என்னோட ஆசை. மைனி, ஆ சொல்லு. வெள்ளிக்கிழமை நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமா? ஆமா, அது கூட சரிதான். ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அந்த முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். ஆமா, போலாம் வாங்க. நான் பூஜை தட்டு இன்னும் வாங்கிட்டு வரல, அதனால நீ போய் வாங்கிட்டு வந்துடுறியா? நீ? ஆமா, வாங்கிட்டு வந்துடுறேன்.
நான் இன்னும் ஆர்த்தி தட்டும் பூஜை தட்டு வாங்கல, நீ போய் வாங்கிட்டு வந்துடுறியா? ஆ?
அப்படியாப்பா, சரி. பாத்து.
பூஜை தட்டை வாங்கிட்டியா இல்லையா? நீங்க பேரு யாருமே சாரி, தெரியாம கீழே விழுந்துட்டு மன்னிச்சுக்கோங்க. பரவாயில்ல, it's okay. தாயே தர்மம் பண்ணுங்க. யார் தாத்தா நீங்க? நான் எங்க வீட்டுல சந்தோஷமா வாழ்ந்து வந்தோம்மா. ஆனா என் பேர்ல இருக்க சொத்தெல்லாம் படுபாவி என் பசங்க எல்லாம் அவங்க பேருக்கு மாத்தி விட்டு என்னை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. இப்ப நான் அஞ்சுக்கும் பத்துக்கும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு எங்ககிட்ட சோறு காசு இருக்காமா, எனக்கு ரொம்ப பசிக்குதும்மா. இந்தாங்க, இதுல ஆயிரம் ரூபாய் இருக்கு. இதை வச்சு நீங்க கொஞ்சம் வீடு வாங்கிக்கோ, வீடுல செலவாயிங்க. உங்களுக்கு அடிக்கடி ஏதாச்சும் உதவினா வந்து என்கிட்ட வாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் இங்கே தான் வருவேன். ஏதாச்சும் உதவினா என்கிட்ட வந்து கேளுங்க தாத்தா. உன் பக்கத்துல இருக்கிறவன் புருஷனா? நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்க. ஐயோ தாத்தா, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல தாத்தா. இவரு நான் கீழே விழும்போது காப்பாத்தினாரு. நீ எந்த எந்த குறையும் ஒன்னா நீ எங்கேயும் தோல்வி ஒத்துக்க மாட்டேமா, நீ நல்லா இருப்ப. சரி, ரொம்ப நன்றி தாத்தா இந்த மாதிரி வாக்கு கொடுத்ததுக்கு. போய் சாப்பிடுங்க தாத்தா. உங்களுக்கு எப்படிங்க எப்படி காசு கொடுத்தீங்க? இந்த மாதிரி வயசுல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பாவம் தாங்க. சீக்கிரமா நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏய், என்னடா பண்ற?
நான் ஒரு பொண்ணு பார்த்தேன், எனக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கா? ம், யாருடா அதுதான்?
இன்னும் யாரும் பேர் யாழினி, மற்ற விஷயம் தெரியாது.
பொண்ணை பார்த்தேன்னா சொல்லு, நாளைக்கு எப்படியாச்சும் பொண்ணு பார்க்கலாம்.
அம்மா ஆமா, இந்த சொத்தெல்லாம் எப்படி ஒரு ஆட்டையை போடலாம்? வா, ஏதாச்சும் பண்ணி ஆட்டையை போடலாண்டி. இந்த சொத்துக்கெல்லாம் அதிபதி நம்ம தானே. இந்த ஊருக்கே அதிபதியாக போகிறோம். இந்த சொத்து மட்டும் கிடச்சிச்சுன்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு துரத்துவேன். ஒரு லட்சம் ஒரு கோடி வச்சுக்கோங்க.
வயசானவர் நீங்க எப்படி இப்படி சமாளிப்பீங்க? பாவம் தாத்தா, நீங்களும். சரி, இந்தாங்க வச்சுக்கோங்க. பரவாயில்ல, வச்சுக்கோங்க தாத்தா. இந்த பொண்ணு நல்லா இருக்கணும்ப்பா. ரெண்டு பேரும் பெருவாழ்வு வாழ்க. ஹாய்ங்க. ஹாய், யார் நீங்க? யாரு? இது ரொம்ப பெரிய பணக்காரங்க. அம்மா, எங்களுக்கு இது மாதிரி நூறு ஏக்கர்ல வீடெல்லாம் இருக்கு. ஆ, ஷாலினி ஷாலினின்ற பொண்ணை பார்த்தீங்களா? அவளையே இவ கேட்குறாரு. சரி, தெரியாதுன்னு இருவோம். அக்கா, யா ஷாலினின்ற பேரில் யாருன்னு தெரியாதுங்க. அப்படியா, சரிங்க. இடமா இருக்கு, எப்படியாச்சும் இதை எடுத்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் செட்டில் ஆகுற அளவுக்கு காசு இருக்கும்.